ராமாயணத்தை எடுத்துக்கோங்க. ராமாயணத்தில் தசரதன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் மக்கள் சபையை கூட்டி, பொதுமக்களாகிய உங்களை கேட்கிறேன், நான் ராமனை அரசனாக்கலாமா சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு கேட்குறோம். எல்லாரும் ஏகமனதாக சொல்லுகிறார்கள், ராமன் அரசனாக வேண்டியவன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பட்டாபிஷேகத்துக்கு அவன் ஏற்பாடு பண்ணுறான். அப்போ அவன் மக்களாட்சியை மதிக்கலையா? பொதுமக்களுக்கே அந்த நீதி நியாய உணர்வு இருந்தது. காரணம் என்னென்னா, ஆள்பவன் ஆன்மீக அறிவிலே பாரபட்சமுடையவனாக இருந்தான். இன்றைக்கி நிலைமை மாறிப்போச்சு. மன்னர் ஆட்சியிலே நிகழ்ந்த தவறுகள் அந்த காலத்தில் நூற்றுக்கு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் தான். தவறு இல்லாத சிஸ்டம் எதுவுமே இருக்க முடியாது சார். எப்பேற்பட்ட சிஸ்டம் நீ கடவுளே இறங்கி வந்தால் கூட அதில் ஒரு அஞ்சு பெர்சன்ட் தப்பு இருக்க தான் செய்யும். மெஜாரிட்டி தான் பார்க்கணும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றின் மிகை நாடி மிக்க குழல். அப்படி பார்க்குற போது அந்த காலத்து மன்னராட்சி முறையில் நிகழ்ந்த அநியாயங்கள், இந்த காலத்து மக்களாட்சியில் நடைபெறும் அநியாயங்கள் பெர்சன்டேஜ் போட்டு பாருங்கள். அது எத்தனை, இது எத்தனை? அன்றைய சமுதாயம் அமைதியாக வாழ்ந்ததா, இன்றைய சமுதாயம் அமைதியாக வாழ்கிறதா?